பீனிக்ஸ் பறவையின் கதையறிமுகம். பெருமழை, சூறாவளி, தீவிபத்து என உலகம் பரவலாக அழிவின் விளிம்பில் இருந்தது. இயற்கை மீண்டும் புதிதாக உருவாகும் போது அழிவையும் புனர்ஜென்மத்தையும் குறிக்கும் அதிசய பறவை பீனிக்ஸ் இருந்தது. அது எரிவாயுவில் அழிந்து மீண்டும் புதிதாக உயிர் பெறும் ஒரு மந்திர பறவை. இந்த கதை ஒரு சிறப்பான பீனிக்ஸின் கதையாகும். அதன் பெயர் அருந்தீபன். முதலாவது பகுதி. பீனிக்ஸின் பிறப்பு. பண்டைய நகரமான ஆர்க்கதீயம் அதிசயவளமாக இருந்தது. மக்கள் சுபீட்சமாக வாழ்ந்தனர். ஆனால் ஒரு நாள் ஒரு கருமையான ஓரளவு மேகம் வந்து நகரத்தை கரைத்தது. நெருப்பு புயல் விழுந்தது. மக்கள் பெரும் அச்சத்தில் இருந்தனர். அந்த நகரில் உள்ள பழைய ஆலயத்தில் ஒரு ஜோதிடர் இருந்தார். அவர் பெயர் விப்ரகேது. அவர் பேசினார், விடப்பெரிது, பழையது அழிவதோடு புதிதாக ஒன்று உருவாக வேண்டும். இந்த நகருக்கு ஒரு விடிவு இருக்கிறது. அது பீனிக்ஸின் புனர்வாழ்வு. அந்த இரவே ஒரு பெரிய தீப்பொழிவு ஆலயத்திற்குள் பரவியது. ஆனால் தீக்குள் இருந்து ஒரு சிறிய சுடர் உதயமாகியது. அது நெருப்பின் வடிவத்தில் இருந்த சிறிய கோழி பறவை போன்றது. அதன் ராட்சத கண்கள் கண்ணில் பட்டதும் அனைவரும் அதிர்ந்தனர். அது பீனிக்ஸ். விப்ரகேது பறவையை எடுத்தார். விடப்பெரிது, இதன் பெயர் அருந்தீபன். இது புனர்ஜென்மத்திற்கான அடையாளம். இதனால் நம் நகரம் மீண்டும் எழும். இரண்டாவது பகுதி. பீனிக்ஸ் வளர்ச்சியாண்டுகள் கடந்து அருந்தீபன் வளர்ந்தது. அதன் இறக்கைகள் எரியும் நெருப்பு போல இருந்தன. அது வானில் பறந்தவுடன் அதன் பின்னே தீச்சுடர்கள் படர்ந்தன. ஆனால் அது தீயிலிருந்து உயிர் பெற்ற பறவை என்பதால் எரியாது. விப்ரகேது அதை தனது அறையில் வளர்த்தார். அவன் கற்றுத்தந்தான், விடப்பெரிது, அருந்தீபா, நீ ஒரு சாதாரண பறவை அல்ல. உன் இரத்தத்தில் அண்டத்திலேயே ஆற்றல் நிறைந்துள்ளது. நீ ஒரு நகரத்திற்கே பாதுகாப்பான பரிசு. அருந்தீபன் மனிதர்களிடம் மிகுந்த பாசத்துடன் இருந்தது. அது நட்ட நடுக்கில் விழுந்த குழந்தைகளை காப்பாற்றியது. நீரிழிவு வந்த வயதானவர்களுக்கு மருந்தாக பறவையின் கண்ணீர் உதவியது. மக்கள் அதனை தீயின் காப்பாளர் என்று அழைத்தனர். மூன்றாவது பகுதி. கொடிய சாபமானால் ஒவ்வொரு பீனிக்ஸுக்கும் ஒரு சாபம் இருந்தது. அவர்கள் எந்தவொரு விஷத்தையும் உறிஞ்ச முடியாது. ஆனால் ஆர்க்கதீயத்தில் இருந்த மந்திரவாதி கருநீழல் என்பவர் பீனிக்ஸின் சக்தியை திருட விரும்பினார். விடப்பெரிது, அருந்தீபன் இருக்கும்போது என் இருண்ட சக்திகள் வளர முடியாது. அதை அழிக்க வேண்டும். கருநீழல் ஒரு ஆபத்தான கலங்கரை விளக்கத்திற்குள் அருந்தீபனை ஏமாற்றி அழைத்துச் சென்றார். அது உள்ளே சென்றவுடன் ஒரு சூனிய வட்டத்தில் அது சிக்கிக் கொண்டது. அவன் சிரித்தான். விடப்பெரிது, இப்போது நீயும் என் வசம். உன் சக்தியை உறிஞ்சி இந்த நகரம் முழுவதும் என் கைகளில். அருந்தீபன் அலறியது. அது வானத்தை நோக்கி பறக்க முயன்றது. ஆனால் மாய வலை அதை கட்டுப்படுத்தியது.
அதன் தீயின் ஒளி மங்கியது. நான்காவது பகுதி பீனிக்ஸ் புனர்வாழ்வு. ஆர்க்கதீயத்தின் மக்கள் பெரும் அச்சத்தில் இருந்தனர். அவர்கள் விப்கேதுவிடம் ஓடினார்கள். விடப்பெரிது, நம்முடைய பீனிக்ஸ் மாயக்காரரால் பிடிக்கப்பட்டுள்ளது. அதை மீட்க முடியுமா? விப்ரகேது தியானம் செய்தார். பிறகு மக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி பீனிக்ஸே எழுந்திரு என்று முழங்க வேண்டும் என்று கூறினார். மக்கள் ஆர்ப்பரித்தனர். கருநீழல் தன் அன்பின் மீது சிரித்தான். விடப்பெரிது, இது போதாது. என் சூனியம் பீனிக்ஸை அடக்கியுள்ளது. ஆனால் அருந்தீபன் ஒரு புதிய சக்தியை உணர்ந்தது. அது மனிதர்களின் நேசத்தினால் சூறாவளியை உருவாக்கியது. விடப்பெரிது, நான் எப்போதும் அழியமாட்டேன். அது தன்னைச் சுற்றியிருந்த மாய வட்டத்தை தீயாக மாற்றியது. கருநீழல் அதிர்ச்சியில் விழுந்தான். பீனிக்ஸ் தன் முழு சக்தியுடன் பறந்தது. அது வானத்தில் பறந்து ஒரு பெரிய தீப்பந்தமாக விளங்கியது. அதன் ஒளியில் கருநீழல் எரிந்துவிட்டான். ஐந்தாவது பகுதி ஒரு புதிய ஆரம்பமருந்தீபன் மண்ணில் இறங்கியது. அது மீண்டும் வலுவாக இருந்தது. மக்கள் மகிழ்ந்தனர். விடப்பெரிது, நம் காவலன் திரும்பிவிட்டான். விப்ரகேது அதை நேசமாக தொட்டார். விடப்பெரிது, நீ இந்த நகரத்திற்கு அருளாக இருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு பீனிக்ஸும் ஒரு நாள் மீண்டும் நெருப்பாகி புதிதாக பிறக்க வேண்டும். அருந்தீபன் வானத்தை நோக்கி பறந்தது. அது மீண்டும் நெருப்பாகி வெடித்தது. அதன் இடத்தில் ஒரு பொன்னிற முட்டை விழுந்தது. மக்கள் காத்திருந்தனர். ஏனென்றால் பீனிக்ஸை அழிக்க முடியாது. அது எப்போதும் புது பிறவியுடன் திரும்பும். முடிவு இவ்வாறு பீனிக்ஸ் அருந்தீபன் அழிந்தும் மீண்டும் உயிர் பெற்று ஆர்க்கதீயத்தை பாதுகாத்தது. அது ஒரே நேரத்தில் அழிவையும் புதுவரவையும் குறிக்கும் புனித பறவை. ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கமே. இத்துடன் கதை முடிகிறது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதைக்காக காத்திருப்போம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ப்ளீஸ்.